தமிழக அரசு அறிவித்த வாக்குறுதியான இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடுகளை களைந்து சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும். தமிழகத்தில் உள்ள பதிமூன்றாயிரம் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். வேளாங்கண்ணியில் நடைபெற்ற இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தின் நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் ஐந்து புதிய வட்டார கிளைகள் தொடக்க விழா நடைபெற்றது. மாநில தலைவர் ரெக்ஸ் ஆனந்த்குமார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் நாகை, கீழ்வேளூர், திருமருகல், கீழையூர், தலைஞாயிறு வட்டார பகுதிகளைச் சேர்ந்த இடைநிலை ஆசிரியர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பின்பு பணியில் சேர்ந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு கடைநிலை ஊழியர்களின் ஊதியத்தை விட குறைவாக வழங்கப்பட்டு வருவதாகவும், கடந்த பதினான்கு ஆண்டுகளாக உள்ள ஊதிய முரண்பாட்டை களைந்து சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும், பதிமூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் எனவும் தமிழக முதல்வரின் வாக்குறுதிப்படி ஊதிய முரண்பாட்டை களையவில்லை என்றால் இடைநிலை ஆசிரியர்களை திரட்டி மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.